சினிமாவில் குப்பை பொருளாக பார்க்கப்பட்ட அவரை, கவர்ச்சி பதுமையாக பார்க்கப்பட்ட அவரை இன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் காபாவுக்கு வரவழைத்திருக்கிறான். கவர்ச்சி உடையில் பவனி வந்த அவருக்கு எஹ்ராமுடைய பூனை வச்சிருக்கிறான். உலகமே காரி துப்பியது. ஆனா இன்னைக்கு மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான்னு சொல்லி எத்தனை மக்கள் அவருக்காக துஆ செய்கின்றனர். மனமாற்றம், ஹிதாயத். அடே, சூழ்நிலையை பார்த்து ஒருத்தன் நீ தவறு தவறு தவற சுட்டிக்காட்டு வேண்டாம்னு சொல்லல, ஆனா அவன் நரகவாதின்னு சொல்லி உனக்கு யார் டிக்ளேர் பண்ணி டிக்ளேர் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தது? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசப்படக்கூடிய இந்த வார்த்தைகளை பிரயோஜனமிக்கதாக ஆக்கி வைப்பானாக. உங்களுக்கும் எனக்கும் நேர்வழியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரணியாகவும் ஆக்கி வைப்பானாக. நல்ல வார்த்தைகள் சில நேரத்தில் பெரும் நன்மையை ஈட்டித் தருகிறது. கெட்ட வார்த்தைகள் எல்லா காலமுமே அழிவை ஏற்படுத்துகிறது. நல்ல வார்த்தைகள் சில நேரத்தில் நல்லதை ஏற்படுத்துகிறது, தீயதை அது ஏற்படுத்துவதில்லை. எல்லா காலமும் அது நல்லதை ஏற்படுத்தா ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு நேரம் நல்ல வார்த்தைகள் என்ன செய்யும், ஒரு பெரும் மன்ஃபாத்தை, பயனை ஏற்படுத்தும். ஆனால் கெட்ட வார்த்தைகள் எல்லா காலமும் அது தீயதை தான் ஏற்படுத்தும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் பயந்தது எது என்று பார்க்கும்போது தீய வார்த்தை சொல்வதைத்தான். நாவிடமிருந்து தான் ரொம்பவும் பயந்திருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. ஃபிரௌனிடமிருந்து தன்னுடைய குழந்தையை பாதுகாப்பதற்காக மூசா நபியினுடைய தாயார் அவரை சிறு குழந்தைகளை பெட்டியில் வைத்து நைல் நதியிலே அனுப்பினார். அந்த பெட்டி மிதந்து ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு அருகில் சென்றது. அதை திறந்து பார்த்தபோது மூசா நபியினுடைய ஒளி பொருந்திய முகத்தை அந்த தாய் கண்டார். அவர்களை பார்த்தவுடன் அனைவரும் அவர்கள் மீது அன்பு கொண்டார்கள். அந்த குழந்தையின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த ஒளியை பார்த்ததினால் குஷ்ட நோயால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த ஃபிரௌனுடைய மகள் அந்த நோய் குணமானார். அந்த குழந்தையின் அழகிய முகத்தை பார்த்தவுடன் ஆசியா அம்மையாருக்கு அந்த குழந்தையின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அது ஆண் குழந்தை என்று தெரிந்தவுடன் அதை கொல்வதற்கு ஃபிரௌனுடைய ஆட்கள் முற்பட்டார்கள். அவனுடைய அரசவையில் மற்றவர்கள் முற்பட்டார்கள். அப்போது ஆசியா, இந்த குழந்தையை கொல்ல வேண்டாம், இது எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கும் என்று கூறினார்.
அதை கேட்ட ஃபிரௌன், இது உனக்கு வேண்டுமானால் கண் குளிர்ச்சியாக இருக்கலாம், எனக்கு இதன் மூலம் எந்த கண் குளிர்ச்சியும் இல்லை என்று கூறினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆசியா அம்மையார் சொன்னதை போன்றே அவனும் அவ்வாறு சொல்லி இருந்தா அவனுக்கும் நேர்வழி கிடைத்திருக்கும், மூசா நபியை கொண்டு ஈமான் கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்திருக்கும். எனக்கு கண் குளிர்ச்சி இல்லை அப்படின்ற தர்த்தினியம் பிடிச்ச வார்த்தையை அவன் சொன்னதுனால அவனுக்கு ஹிதாயத்தே கிடைக்காமல் போனது கடைசி வரை. இது இப்னு கசீர்ல இந்த விஷயத்தை பதிவிடுவாங்க. இன்றைக்கு நிறைய பேருக்கு சோதனைகளும் ஆபத்துகளும் அவங்களுடைய நாவுகளால் தான் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடிகிறதா? தெரிந்தோ தெரியாமலோ ஒருவன் சொல்லக்கூடிய வார்த்தை அவனுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியமானவை, அர்த்தமுள்ளவை, வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துபவை. நாம் தெரியாமல் அல்லது அதன் விபரீதம் புரியாமல் பேசிவிடும் சில வார்த்தைகளால் நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்காமலேயே போய்விடலாம். ஆபத்துகளும் சோதனைகளும் திடுகுடாக வந்தும் விடலாம். சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல வார்த்தைகளை பேசுவதையும் நல்ல நிகழ்வுகளை பார்ப்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். ஹர்பு அப்படின்ற பெயருடைய ஒரு தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருவார். ஹர்புன்னு சொன்னா போர், சண்டை. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்னையா ஹர்பு, பேரை மாத்து அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பாங்க. அவருக்கு பேர் என்ன வைப்பாங்க? அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பாங்க. சிங்கம், புலி, கரடின்ற பெயருடைய சஹாபாக்கள் சில பேர் வந்துகிட்டு இருந்தாங்க, போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பேரெல்லாம் மாத்தினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவோ. அதனால நம்ம பார்க்கிறது நல்லதாவே பார்க்கணும், கேட்கறது நல்லதாவே கேட்கணும், பேசுறதும் நல்லதாவே பேசணுன்றதுல ஒரு இஸ்லாமியன் முனைப்பு காட்ட வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவங்க சந்தித்த சோதனை, அவங்க சொல்லுவாங்க, கால ரப்பி சுஜினு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை வயில்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வாக்கும் மினல் ஜாஹிலீன். யூசுப் சொல்லுவாங்க, என் இறைவனே, இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கிறார்களோ அந்த தீயதை விட சிறை கூடமே எனக்கு அதிக விருப்பம். இவர்களின் சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லை என்றால் நான் இவர்கள் பால் சாய்ந்து பாவத்தால் அறியாதவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று துஆ செய்தார்கள். இந்த குர்ஆன்ல ரபுல் ஆலமீன் பனிரெண்டு முப்பத்தி மூணுல இதை சொல்றான் சகோதரர்களே, சகோதரிகளே. மேலும் சொல்லுவாங்க, ரப்பி சிஜினு அஹப்பு இலைய, எனக்கு இவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை விட சிறையே மேலு. இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தில் ஈடுபடுவதை விட சிறையே எனக்கு மேலு அவர்கள் சொன்னார்கள். சிறைக்கு சென்றார்கள். அல்லாஹ் அவர்களை பார்த்து, யூசுஃபே, தவறு செய்து விட்டீர், அவ்வாறு சொன்னதனாலேயே நீங்கள் சிறைக்கு சென்றீர். நான் இதிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அதுவே எனக்கு மேலானது என்று மட்டும் கூறியிருந்தால் நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பீர், சிறைக்கு சென்றிருக்க மாட்டீர் என்று அல்லாஹ் கூறினானாம். இதை குர்துபில பதிவு செய்வாங்க. அந்த வார்த்தையாடல பாருங்க. உங்களை விட, உங்களுடைய அந்த செயலை விட எனக்கு சிறை மேல் அப்படின்றதுக்கு பதிலா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? என் ரப்பு என்ன பாதுகாப்பான், உங்களை விட அல்லாஹ் மேலானவன், என் ரப்பு என்ன பாதுகாப்பான்னு சொல்லி ஒரு வார்த்தையை நீங்க சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னதாக குர்துபியில தப்சீர குர்துபியில இதை எழுதுவாங்க. நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கு கணம் வந்து ரொம்ப அதிகம் சகோதரர்களே, சகோதரிகளே. நாம் சொல்வதை போன்றே நடந்துவிடும். சில பேர் சொல்வதை நாம் பார்த்திருக்கலாம், எனக்கெல்லாம் எங்க வேலை கிடைக்க போகுது, கடைசி வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. நான்லாம் எந்த காலத்துல ஹஜ்ஜுக்கு போய், நான்லாம் எந்த காலத்துல உம்ராக்கு போய், கடைசி வரைக்கும் ஹஜ் கிடைக்காது, உம்ரா கிடைக்காது. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, அப்படி ஒண்ணு இருக்கா? விரக்தி வார்த்தைகள் ஏன்? தரித்திர வார்த்தைகள் ஏன்? பாசிட்டிவா திங்க் பண்ணுவோமே. நெகட்டிவான பாசிட்டிவ் நெகட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவான வார்த்தைகள் நமக்கு பாதிப்பை தானே ஏற்படுத்துகிறது. எனக்கெல்லாம் குழந்தை பிறக்குமா? பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்து சொல்றாரு குழந்தை இல்லையா, குழந்தை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், கண்டிப்பா பிறக்கும். எனக்கு இனிமேலா? பத்து வருஷம் ஆச்சு, பத்து வருஷத்துக்கு மேல குழந்தையா? ஏன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கிறாங்களே? உங்களுக்கு நிதர்சனத்துக்காக சொல்றேன், அந்த காலத்துல டெக்னாலஜியும் மருத்துவமும் விஞ்ஞானமும் இல்லாத காலகட்டத்துல நம்முடைய தாயாருடைய அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தங்கை, அதாவது என்னுடைய சிறிய பாட்டி, அந்த பெண்மணிக்கு வந்து பதிமூணு வருடம் கழித்து தான் முதல் குழந்தை பிறந்துச்சு. அப்பமெல்லாம் டெக்னாலஜிலாம் கிடையாது, மருந்து மாத்திரை இந்த மாதிரிலாம் கிடையாது, பெரிய நவீனம்லாம் கிடையாது. அந்த நவீனங்கள் கிடையாத காலகட்டத்திலேயே ஒரே இறைவனை நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையில் பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு ரப்புல் ஆலமீன் குழந்தையை கொடுக்கலையா? நான் நிதர்சனமா பார்த்ததுனால சொல்றேன், கேட்டதுனால சொல்றேன். அப்போ விரக்தி வார்த்தைகள் நம்மளை வந்து என்ன செய்யும் சொன்னா வீணாக நம்மளை கொண்டு தள்ளிடும் சகோதரர்களே. விரக்தி வார்த்தைகள் எந்த காலத்திலும் கூடாது. நாவை வைத்து நல்ல வார்த்தை மட்டும்தான் பேசணும், சபிக்கின்ற வார்த்தைகள் பேசக்கூடாது. அல்லாஹ் சொல்வான், வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் துனில்லாஹ் ஃபயுசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்ம். பிற கடவுள்களை ஏசாதன்னு சொல்லுவான் அல்லாஹ். பிற மக்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் இருக்கின்றன அல்லவா, அவர்களுடைய தெய்வங்கள், அந்த தெய்வங்களை நீங்கள் ஏசாதீங்க. நீங்க ஏசுனீங்க என்று சொன்னா கொஞ்சம் கூட அறிவு இல்லாத நிலையில அறிவுகட்டத்தனமாக உண்மையாக நீங்கள் ஏக இறைவனை தொழுது கொண்டிருக்கிறீங்களே, அந்த ஏக இறைவனை அவர்கள் ஏசுவார்கள்.
அவர்கள் என்ன செய்வார்கள்? ஏசுவார்கள். எதற்கு இந்த கெட்ட வார்த்தைகள்? உன் கோபத்தை வந்து நீ எதுல காட்டணும்? பாவத்தின் மீது காட்டு, பாவத்தை விட்டொழிப்பதில் காட்டு. அடுத்தவர்கள் மீது நீ தூஷிப்பதையும் அடுத்தவர்களை திட்டுவதையும் பேசுவதையும் அதை ஒரு நீ வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு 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 புண்ணியமாகவோ அல்லது வேறு விதமாகவோ நினைத்து நீ செய்யக்கூடாது. அது அனுமதிக்கப்பட்டதல்ல. அவன் எவ்வளவு தான் நமக்கு வன்கொடுமைகளை செஞ்சாலும் வக்கரங்களை செஞ்சாலும் நீ பதிலுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொன்னா அன்பையா அன்பான நல்ல வார்த்தைகள், பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லும் போது அவனை வெட்கப்பட்டுருவான். இவனை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே, இவனை போய் நம்ம இப்படி பேசிட்டோமே, இவனை போய் நம்ம இப்படி செஞ்சிட்டோமே, இவனை போய் நம்ம இப்படி பார்த்துட்டோமே, இவனை போய் நம்ம சிந்திச்சிட்டோமே இப்படி அப்படின்னு அவன் வெட்கு தலை குனியக்கூடிய அளவுக்கு உன்னுடைய பாசிட்டிவ் எண்ணங்கள், பாசிட்டிவ் செயல்பாடுகள் அமையும். அதனால என்ன செய்யக்கூடாது? நெகட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவான திங்கிங், நெகட்டிவான பார்வை, நெகட்டிவான பேச்சு இருக்கவே கூடாது. சகோதரர்களே, சகோதரிகளே, சொல்லக்கூடிய வார்த்தைகளை நன்கு கவனித்து நிதானித்து சொல்ல வேண்டும். நன்கு கவனித்து நிதானித்து சொல்ல வேண்டும். ஒருத்தர் துவா கேட்டார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸப்ர், இறைவா எனக்கு பொறுமையை தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்துல நீ சோதனையை கேட்டுட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅல்தல்லாஹ தஆலா சஅல்தல்லாஹ தஆலா அல் பலா ஃபஅஸ்அலுஹுல் ஆஃபியா. அவருக்கு நோய் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், அல்லது கஷ்டத்துல அவர் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்றாரு, எனக்கு பொறுமையை தான்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஒரு கோபக்காரர் கேட்டா தப்பில்லை, யா அல்லாஹ் பொறுமையை தா, அதிகமா கோபம் வருது எனக்கு அப்படின்னு கேட்டா தப்பில்லை. அவர் ஏற்கனவே நொந்து நூடுல்ஸா இருக்கிறார். அவர் ஏற்கனவே நொந்து நூடுல்ஸா இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா இன்னும் கொஞ்சம் பொறுமையை தான்னு கேட்கிறார். இந்த ஹதீஸ் ஒன்னும் சஹீஹ் இல்லாத ஹதீஸ் இல்ல, இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோக்கியத்தை கேளுப்பா, போது நீ நோயில கண்டு அவதிப்பட்டது, போது நீ கவலையில கண்டு அவதிப்பட்டது, போது நீ வேதனையில கண்டு அவதிப்பட்டது, அவதி வேதனையில கடந்து அவதிப்பட்டது. நீ எப்படி கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல ஆஃபியத்தை கேளு, ராகத்தை கேளு. எதுக்கு நீ மேற்கொண்டு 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 பொறுமை அரி அரிதாரம் பூசிக்கொள்ற அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சோதனைகளும் கஷ்டங்களும் வரும்போது சோதனைகளும் கஷ்டங்களும் வரும்போதுதான் பொறுமை தேவைப்படும். எனவே ஒருவர் பொறுமையை கேட்டால் சோதனை கேட்கிறார் என்றுதானே பொருள். எனவேதான் அவ்வாறு கேட்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு கிராமவாசி உடம்பு முடியாம இருந்தார். அவரை உடல்நலம் விசாரிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியிடம் உடல்நலைக்க ஒரு நோயாளிட்ட உடல்நலம் விசாரிக்க சென்றார்களே ஆனால் அந்த நோயாளியிடம் என்ன செய்வாங்கன்னு சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லாபாஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ், ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா பரிசுத்தமாயிடுவ. என்ன பாசிட்டிவான வார்த்தைகள் பாருங்க. லாபாஸ், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் கவலை இல்லை, ஒன்னும் இது இல்லை, ஒன்னும் கவலைப்படாத, தஹூர் முடிஞ்சிடும், சுத்தமாயிடுவ நீ, நோயிலிருந்து கவலை நீங்கிடுவ நீ அப்படின்ற வார்த்தையும் சொல்லுவாங்க. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, திருப்பி எந்திரிச்சு நடப்ப பாரு, நீ திருப்பி எந்திரிச்சு செயல்படுவ பாரு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த அந்த வழக்கத்தின்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை கேட்ட அந்த சஹாபி, நான் தூய்மை பெற்று விடுவேன் என்றா சொன்னீர்கள் அப்படின்னு கேட்கிறார். ஆமா, சாத்தியமே கிடையாது, சாத்தியமே கிடையாது. இதுவோ வயது முதிர்ந்த பெரியவரை பிடிக்கின்ற சூடாகி தகிக்கின்ற காய்ச்சல், இது அவரை மண்ணறைகளை சந்திக்க வைக்கும் அப்படின்னு சொன்னாரு. என்ன சொல்றாரு தெரியுமா அவரு? இது பெரியவங்களை தாக்குற நோய், இந்த நோய் கபருக்கு வரைக்கும் விடாது, கபருக்கு போற வரைக்கும் விடாது. நீங்க இப்படி சொல்றீங்க, ஆபியத்தை கொடுப்பான் அல்லாஹ், ஒன்னும் கவலைப்படாதுன்னு சொல்றீங்க, கவலைப்படாம இருக்க முடியுமா? இதை என்ன கபருக்கே கொண்டு போயிடும், இது என்ன கபருக்கே கொண்டு போயிடும்னு சொல்லி சொன்னாரு. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னாங்க, வேணாம் இதா, அப்படி என்றால் அவ்வாறே நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முட்டாள்தனமாக இருக்கிறது அல்லவா இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்றாங்க. அடே கல்லே பேசிட்டடா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, உயிரினங்கள் பேசிச்ச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, மரம் பேசிச்ச பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, மரம் வந்து பணிந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அப்படி இருக்கையில ஒரு கோமான், உலகத்தின் தூதர், கண் அசைவுல கூட மோஜிசாவை நிகழ்த்தக்கூடிய அற்புத வல்லவர், அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு துஆ செய்யும் போது அதை அஸ்கப் பண்ணத்தானே வேணும். யா ரசூலுல்லாஹ், உங்க துஆ பரக்கத்துல நான் நல்லா ஆயிரணும்னு சொல்லிட்டு சொல்லணும். பாசிட்டிவான வார்த்தை அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். நெகட்டிவான வார்த்தையை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபனஅம் இதா, ஆமா அது மாதிரி ஆகட்டும் ஆகட்டும், நீ சொல்ற மாதிரி ஆகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. தேவையா அவருக்கு? இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பரிதாபம், அந்த சஹாபி இறந்தும் போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சஹாபி இறந்தும் போனாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, பாசிட்டிவான வார்த்தைக்கு வீரியம் அதிகம், பாசிட்டிவான வார்த்தைகளுக்கு வீரியம் அதிகம், நெகட்டிவான வார்த்தைகளுக்கும் வீரியம் அதிகம். நெகட்டிவான வார்த்தைகளுக்கும் என்ன வீரியம் அதிகம் சகோதரிகளே சகோதரர்களே. அதனால் எந்த காலத்திலும் நாம் பேசுகின்ற பேச்சுக்களில் ரொம்ப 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 சுதானம் தேவை, நிதானம் தேவை, விழிப்புணர்வு தேவை. முக்கியமாக பெண்களாகிய நீங்கள் பெண்களாகிய நீங்கள் வார்த்தையாடலில் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா மாஷரன் நிசா தஸத்தக்ன வஅக்ஸிர்னல் இஸ்திக்ஃபார். ஓ பெண்கள் கூட்டமே, நீங்கள் சதக்கா செய்து கொள்ளுங்கள், தர்மம் செய்து கொள்ளுங்கள், அதிகமாக பாவ மன்னிப்பை தேடிக் கொள்ளுங்கள். ஃபைன்னி ரஐத்து குன்ன அக்ஸர அஹலன்னார். அதிகமாக நரகத்தில் பெண்களாகவே நான் இருக்க கண்டேன், உங்களை நான் அதிகமாக கண்டேன். ஃபகாலத் இம்ரா, எங்கள்ல உள்ள ஒரு பொம்பளை சொன்னா, எங்கள உள்ள ஒரு பொம்பளை சொன்னாங்க, வ மாலனா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்ன காரணம், நாங்க ஏன் நரகத்தில் அதிகமா போகணும்? அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, துக்ஸிர்னல் லஅன, நீங்க சாபத்தை அதிகமா செய்றீங்க. வ தக்ஃபுர்னல் அஷீர், கணவனிடம் நன்றி இல்லாமல் நடக்கிறீர்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்க புரியுதா? ஒரு பெண்ணை அதிகம் இழுத்து கொண்டு செல்லக்கூடிய விஷம், இழுத்து கொண்டு செல்லக்கூடிய நரகத்தின் கயிறு சாபம். சாபம் செய்யவே கூடாது. இதுல ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நம்ம என்ன செய்யறோம், வித்தியாசமான சாபங்களை பார்க்கிறோம். நெல்லை மாவட்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, ஏ கொள்ளையில போவான், ஏ கொள்ளையில போவான், கரியா போவான். எப்படி வார்த்தையாடலுடைய வீரியம் உங்களுக்கு புரிகிறதா? கொள்ளையில போவான், கரியா போவான், பேதியில போவான். இதெல்லாம் என்ன வார்த்தை பெற்ற குழந்தைகளை பார்த்து சொல்றது? நமக்கு பிடிக்கலன்னு சொன்னா இப்படி சொல்லணுமா? நமக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் நடந்துட்டாருன்னு சொன்னா அவர் செத்து போயிடணுமா? இது நாமளே நம்முடைய பிள்ளைகளுக்கு வெட்டக்கூடிய குழி அல்லவா? துவா மாதிரி தானே இது. சாபம் ஒரு துவா, பத்துவான்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அதுலயே துவா இருக்குது பாருங்க, பத்துவா. அதுலயே ஒரு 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 துவா மாதிரி ஒளிஞ்சிருக்குது பாருங்க. அப்ப இந்த வார்த்தையை சொல்லும் போது அது பிக்சட் ஆயிடுதா இல்லையா? அது பிக்சட் ஆயிடுதா இல்லையா? அடே, பத்து மாத காலங்கள் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றெடுத்து ரத்தத்தை பாலாக கொடுத்து கண்கொள்ளா காட்சியாக பார்க்க வேண்டிய குழந்தைய பேதியில போவான், கொள்ளையில போவான், நாசமா போவான்னு சொல்றதுக்கு உனக்கு மனம் எப்படி வருகிறது? உனக்கு மனம் எப்படி வருகிறது? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களான தாய்மார்களே, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் இந்த ஸ்டேட்ல உள்ள பொம்பளைங்க வந்து கழிச்சல போவான், கழிச்சல பேதியில ரெண்டு ஒண்ணுதான். இந்த லூஸ் மோஷன் ஆகிறதான் கழிச்சலன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே ஆஜியார்? கழிச்சலன்றது அதுதானே, கழிந்து போறது. கழிச்சல போவான். யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? நிர்மூலமா போவான். இங்க கொஞ்சம் மெட்ராஸா இருந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் இங்குள்ள பொம்பளையா இருந்தா இஸ்துக்குன்னு போவான், இஸ்துக்குன்னு போவான்னு சொன்னா வலிப்பு நோயால இறந்து போவான். இதெல்லாம் என்ன இது வேடிக்கையாக இருக்கிறதா? வேடிக்கையாக தெரியவில்லையா? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களான தாய்மார்களே, இது நம்ம வந்து ஒரு லாங் மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஸ்லாங் மாதிரியே என்னமோ. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு முப்பது தடவை தான் பிள்ளைய பார்த்து இப்படி சொல்லுவா. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏ கொள்ளையிலவ, ஏ பேதியில போவ, ஏ கழிச்சல போவ. வார்த்தையின் வீரியம் உனக்கு தெரியலையா?
அடே, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீ உன் குழந்தைய, எங்களுடைய தாயாருடைய, நான் சொன்னேன் இல்லையா, எங்க அம்மம்மாவுடைய அம்மா கூட ரொம்ப நாள் உயிரோட தான் இருந்தாங்க. கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க இறந்து போனாங்க. அந்த அம்மா குழந்தைகளை திட்டும் போது கூட எப்படி திட்டுவாங்கன்னு சொன்னா, ஏ நல்லா இருந்துருவ, ஏ தரித்திரம் நீங்கிருவ, எப்படி திட்டுவாங்க? அல்ஹம்துலில்லாஹ். ஏ நல்லா இருந்துருவ, ஏன்டா இந்த மாதிரி பண்ற, ஏ தரித்திரம் நீங்கிருவான், ஏன்டா இந்த மாதிரி பண்றேன்னு. அந்த தாய் கடைசியில் நல்ல மனமாக நல்ல அழகான நூத்தி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. நூத்தி ஆறு வயசு எங்களுடைய முப்பாட்டி, பாட்டியினுடைய தாயார். இன்னைக்கு எங்க பாட்டி இருக்காங்க, வேணா கேளுங்க. அப்ப அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இந்த வார்த்தை வாழ வைக்கிறதா இல்லையா? சம்பந்தப்பட்டவளையும் வாழ வைக்கிறதா, அவ பெத்த பிள்ளைங்களையும் வாழ வைக்குது. இந்த சபிக்கிறவ எல்லா காலமும் தரித்திரியம் முடிச்சுதான் இருப்பா. சாப விடுறவோ எல்லா காலமுமே தரித்திரியம் முடிச்ச மாதிரி தான் இருப்பா. நமக்கு அது தேவையா? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நாவின் காரணமாக யூதர்கள் சபிக்கப்பட்டாங்க. அகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா, அல்லாவின் கை கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த யூதர்கள்லாம் சொன்னான் கிறுக்கன். அவர்களுடைய கைகள் தான் கட்டப்பட்டிருக்கின்றன அல்லாஹ் சொல்கிறான். இவ்வாறு கூறியதின் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டாங்க. அல்லாவின் இரு கைகளோ விரிக்கப்பட்டே இருக்கிறது. தான் நாடியவாறு தன் அருட்கொடைகளை கொடுக்கிறான். உம்மீது உம்முடைய இறைவனால் இறக்கப்பட்ட இந்த வேதம் அவர்கள் அநேகம் பேரை வரம்பு மீறுதலில் இருந்தும் குஃப்ரில் குஃப்ரை நிராகரிப்பு நிராகரிப்பில் இருந்தும் அவர்களை நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. ஆகவே அவர்களிடையே பகமையையும் வெறுப்புணர்ச்சியையும் இறுதி நாள் வரை நாம் போட்டுவிட்டோம். அவர்கள் யுத்த நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அதனை அல்லாஹ் அணைத்து விடுகிறான். ஆயினும் இன்னும் அவர்கள் பூமியில் குழப்பம் செய்து கொண்டே திரிகின்றனர். அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். குர்ஆன் ஐந்து அறுபத்தி நாலுல இந்த வசனம் இருக்கிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரே வார்த்தை, ஒரு வார்த்தையினால் அவன் சந்ததியே இல்லாம போச்சு பாருங்க, அவன் பரம்பரையே இல்லாம போச்சு. பனு இஸ்ரவேலர்களை சேர்ந்த இரு சகோதரர்கள், அதுல ஒருவர் அதிகம் வணக்கங்களில் ஈடுபடுபவர், இன்னொருவர் பாவம் செய்யக்கூடியவர். அவரை பாவத்தில் பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த வணக்கசாலி இத்தகில்லா, அல்லாவை அஞ்சிக்கொள், பாவத்தை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவ்வாறு சொன்ன பொழுது, என்னை விட்டுடு, இது எனக்கும் என் இறைவனுக்கும் மத்தியில் உள்ளது, அதுல நீ தலையிட வேண்டாம், என்னை கண்காணிப்பதற்காகவா இறைவன் உன்னை அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார். அதற்கு அந்த நல்லவர் என்ன செஞ்சாருண்டா, உன்னை இறைவன் மன்னிக்கவே மாட்டான் அல்லது சுவனத்தில் நுழைவிக்க மாட்டான் அப்படின்னு கூறினார். அந்த இருவரின் உயிரையும் கைப்பற்றப்பட்டது. இறைவன் மறுமையிலே அவர்களை எழுப்பினான். அந்த வணக்கசாலியை பார்த்து, என்னை பற்றி நன்கு அறிந்திருக்கிறாயா, என் விதியில் உள்ளதை நீ அறிந்து கொள்ளும் ஆற்றல் உனக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கூறி அவரை நரகத்திற்கு, யார, அந்த வணக்கசாலிய நரகத்துல தூக்கி எறிந்த இறைவன் இந்த பாவிய நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டான். இது தேவையா? இது முஸ்னத் அகமதுல பதிவு முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தேவையா சகோதரிகளே? இது தேவையா? இது தேவையா? கால சூழ்நிலையை பார்த்து, சிச்சுவேஷனை பார்த்து தீர்ப்பு செய்வதை யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? எந்த ஒரு மனிதனையுமே நான் உங்களுக்கு ஒரு ஒரு பிராக்டிக்கலாவே நான் உன்னை சொல்றேனே, நடிகை மும்தாஜ் எல்லா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இளைஞர்களை வழிகெடுத்தவர் அப்படின்ற ஒரு பட்டயம் அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்த பொம்பளை சினிமா உலகத்தில் கவர்ச்சி பதுமையாக பல மக்கள் திட்டி இடிந்துரைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை. ரப்புல் ஆலமீனுடைய கருணை எப்பேற்பட்டது பாருங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு பல ஆண்கள், அல்லாஹ் அப்படி சொல்லக்கூடாது, நம்ம வெண்திரையில் அசிங்கமான உடைகளோடு பவனி வந்தவரை அல்லாஹ் இஹ்ராம் உடையோடு காபாவில் வளவர வைத்தான். நீங்க யாரு அல்லாஹ்வை யாரு எப்படி நினைக்கிறீங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அவருடைய கருணையை உங்களால் அளவிட முடியுமா? அவன் ஆற்றலை உங்களுடைய அறிவு வந்து அதை ஸ்கேல் போட்டு உங்களுக்கு அளவு செஞ்சு செஞ்சிருமா? அவன் கருணையை உங்களால் அளவிட முடியுமா? அவன் ஆற்றலை உங்களால் மட்டிட முடியுமா? ஒரு காலத்தில் வெள்ளித்திரையில் பவனி வந்த அவரை, சினிமாவில் குப்பை பொருளாக பார்க்கப்பட்ட அவரை, கவர்ச்சி பதுமையாக பார்க்கப்பட்ட அவரை இன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் காபாவுக்கு வரவழைத்திருக்கிறான். கவர்ச்சி உடையில் பவனி வந்த அவருக்கு எஹ்ராமுடைய பூனை வச்சிருக்கிறான். உலகமே காரி துப்பியது. ஆனா இன்னைக்கு மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான்னு சொல்லி எத்தனை மக்கள் அவருக்காக துஆ செய்கின்றனர். மனமாற்றம், ஹிதாயத். அடே, சூழ்நிலையை பார்த்து ஒருத்தர் நீ தவறு தவறு தவற சுட்டிக்காட்டு வேண்டாம்னு சொல்லல. ஆனா அவன் நரகவாதின்னு சொல்லி உனக்கு யார் டிக்ளேர் பண்ணி டிக்ளேர் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தது? அவன் பாவின்னு சொல்லி சொல்றதுக்கு உனக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு பார்த்து அந்த பொம்பளையை மாத்திருக்கவே கூடாது. அல்லாஹ் தாலா கடைசி வரைக்கும் அப்படியே ஆக்கியிருக்கணும். ஆனா அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மாற்றி ஒரு நல்ல ஒரு தன்மையை, நல்ல ஒரு ஆபிதாவாக, சாலிஹான பெண்ணாக, புர்காவை கலட்டாத புர்காவோடு அனுஷ்டானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக ரப்புல் ஆலமீன் மாற்றிட்டானே. அந்த ரப்பின் கருணையை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? அந்த ரப்பின் அன்பை உங்களால் அடைவடைக்க முடிகிறதா? சகோதரிகளே, சகோதரர்களே, சில விஷயத்தை நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. சில விஷயத்தை பேசணும்னு சொல்லி உள்ள நாடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய ஹதீஸுக்கு ஒப்ப சில முன்னோர்கள் சொல்லுவாங்களாம், சில விஷயத்தை பேச வேண்டும் என்று எங்களுடைய உள்ள நாடும், ஆனா அதனால சோதிக்கப்பட்டு விடுவேனோ அப்படின்னு சொல்லி பயந்து அந்த விஷயத்தை பேசவே இல்லைன்னு சொல்லி என்ன செய்வாங்க முன்னோர்களில் ஒருவர் இப்ராஹிம் நகீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்களாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இதிலிருந்து நாம் சிந்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த பெரிய வரம் நம்முடைய இந்த இந்த நாக்கு. அந்த வரத்தை வரமாக மாற்றுவதும் கோரமாக மாற்றுவதும் நம் கைகளில் தான் இருக்கிறது, நம்முடைய கைகளில் தான் இருக்கிறது. எந்த காலத்திலும் கோரமா ஆக்கிடக்கூடாது. நம்முடைய நாக்கை என்ன செஞ்சிடக்கூடாது, கோரமாக ஆக்கிடக்கூடாது. என்றைக்கும் என்னுடைய நாவு வரமே, நல்ல வார்த்தைகளை பேசுவேன். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமா திக்ர்ல தான் இருந்திருக்கிறாங்க. காலை மாலை, காலையில எது சொன்ன சொல்லுவாங்க, அல்லாஹும்ம பிக அஸ்பஹனா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூத்து வ இலைக்கல் மஸீர். அதே போல வீட்டுக்குள்ள நுழையும் போது திக்ர், பிஸ்மில்லாஹி, எத்தனை பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹி வலஜ்னா, பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா, பிஸ்மில்லாஹி தவக்கல்னா வ அலல்லாஹி தவக்கல்னா. என்ன வார்த்தை, அல்லாஹு அக்பர். அப்ப சகோதரிகளே சகோதரர்களே, நம்முடைய நாவு சரியா கட்டுப்பட மாட்டுக்குதுன்னு சொன்னா திக்ர்ல அந்த நாவை கட்டுப்பட வச்சிடணும், அதை கட்டி போட்டுறணும். இதுதான் ஒரு ஆணுக்கும் ஒரு மூமினான ஆணுக்கும் ஒரு மூமினான பெண்ணுக்கும் சாலச் சிறந்தது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.